வெளிநாட்டு வேலைவாய்ப்பு என்ற ஆசைகளைக் கண்டு தமிழகம் உட்பட இந்தியாவில் இருக்கும் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தென்கிழக்கு நாடுகளுக்கு வேலைக்கு செல்கின்றனர். ஆனால் அங்கு அவர்களை சிறை பிடிப்பது போல் பிடித்து சைபர் குற்றங்களுக்கு சட்டவிரோத நிறுவனங்கள் பயன்படுத்தி வருகின்றனர். ஆனால் அந்த இரும்பு வேலியை உடைத்து மோடி தலைமையிலான மத்திய அரசு சைபர் அடிமைகளாக மாற்றப்பட்ட இந்தியர்களின் சிறைபிடித்த சங்கிலியை உடைத்து தாய்நாட்டிற்கு திரும்ப அழைத்து வந்தனர். அது குறித்து தனியார் விவாத நிகழ்ச்சி ஒன்றில் வல்லுநர் பேசுகையில், பாஸ்போர்ட்டுகளை வாங்கி வைத்துக் கொள்வார்கள். ஒரு வருடமாக இருந்த ஒப்பந்த பக்கத்தில் ஒரு பூஜ்ஜியத்தை போட்டு 10 வருடங்களுக்கு சைபர் அடிமைகளாக மாற்றி ஏலம் விடுவார்கள். நிறுவனங்கள் அவர்களுக்கு உள்ளாகவே ஏலத்தில் சைபர் அடிமைகளை எடுத்துக் கொள்வார்கள். இதற்கு இந்திய அரசாங்கம்தான் துரிதமான நடவடிக்கை எடுத்திருக்கிறது. சைபர் அடிமைகளாக இவர்கள் மாற்றப்பட்டவுடன் அவர்களிடமிருந்து ஒரு தகவல் கூட தாய்நாட்டில் இருக்கும் அவர்களது உறவினர்களுக்கு வராது. சுற்றுலா விசாவில் தென்கிழக்காசிய நாடுகளுக்கு சென்று நாடு திரும்பாத இந்தியர்களை கணக்கெடுத்து அங்குள்ள அரசாங்கங்களுக்கு அழுத்தம் கொடுத்த பின்தான் பல ஆண்டுகளாக சிறைவாசி போல் வாழ்ந்த அவர்களை மீட்டு இந்தியாவிற்கு அழைத்து வரப்பட்டனர். இதை இந்திய அரசாங்கம் மட்டும்தான் செய்தது என்று பேசினார். இந்த காணொளி இணையம் முழுவதும் வைரலானது. மத்திய அரசு ஆ உ என்று பிதற்றும் திராவிட ஆதரவு தமிழக ஊடகங்களுக்கும் ஒண்ணுமே தெரியாத மாதிரி எப்படி அமைதியாக இருந்தனர் என்று நெட்டிசன்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பி அதே சமயம் மத்திய அரசின் சிறப்பான நடவடிக்கையையும் பாராட்டினர். இந்த நிலையில் வேலைவாய்ப்பு என்ற பெயரில் மியான்மர், கம்போடியாவில் சிக்கியிருந்த 1664 இந்தியர்கள் மீட்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். இதுகுறித்து அவர் பேசுகையில், சைபர் குற்றங்களில் ஈடுபடும் மியான்மர், கம்போடியா, லாவோஸ் ஆகிய நாடுகளுடன் இந்திய அரசு தொடர்ந்து தொடர்பில் இருக்கிறது. அங்கு சைபர் குற்றங்கள் நடப்பது நமக்கு தெரிய வந்தால் சம்பந்தப்பட்ட நாடுகளை தொடர்பு கொண்டு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டு வருகின்றது. மேலும் இதுபோன்ற ஆன்லைன் மோசடிகளை நடத்தும் இணையதளங்களையும் முடக்க நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. கம்போடியா, மியான்மர் ஆகிய நாடுகளில் வேலை வாய்ப்புக்காக சென்ற இந்தியர்கள் பலர் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் சிக்கியிருந்தனர். வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பு என்று கூறி அழைத்து சென்ற வேலைவாய்ப்பு ஏஜென்சிகள் மோசடி கும்பலிடம் சிக்க வைத்து விட்டன. விளம்பரங்களை நம்பி சென்ற இந்தியர்கள் மோசடி கும்பலிடம் சிக்கி அவதிப்பட்டு வந்தனர். இதனையடுத்து சம்பந்தப்பட்ட நாடுகளின் தூதரக அதிகாரிகள் உதவியுடன் இந்தியர்கள் மீட்கப்பட்டனர். இவ்வாறு கம்போடியாவிலிருந்து 1167 பேரும் மியான்மரிலிருந்து 497 பேரும் என மொத்தம் 1664 இந்தியர்கள் மீட்கப்பட்டனர். இவ்வாறு அவர் தெரிவித்தார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.